கடகராசி கடக லக்னத்திற்கு இந்த காலகட்டம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கூட்டாளிகளுடன் இருக்கக்கூடிய பிரச்சனை எப்படி தீரும்? ஏற்கனவே வந்து ரொம்ப உணர்வுமயமானவர்கள், ஒரு சின்ன ஒரு இதுன்னா கூட அவங்களால மைண்டு தூக்கம் வராது. அப்படி இருக்கிறவங்களுக்கு இன்னும் கூட்டாளியாலேயும் பிரச்சனைனா என்ன என்ன ஆகும் எங்கள் நிலமை அப்படின்றவங்க. ஏன்னா இந்த காலகட்டம் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துக்கு சனி வந்தாலும் குரு பன்னெண்டுக்கு போயிடுவார். குரு வந்து உங்களுக்கு ஆறு ஒன்பது கூடையவர். நம்மளுக்கு இப்போ எட்லேயும் ராகு வந்து அமைஞ்சிருவார். அப்போ சொல்லவே வேணாம், அப்போ பிரச்சனை எங்களுக்கு தானாக அலையாக விருந்தாலேயே வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா தசாபுதிலாம் சிறப்பாக இல்லைன்னா இந்த பிரச்சனைகள் தீர்த்து கொள்வதற்கு எங்களுக்கு ஒரு ஏற்கனவே நான் அவங்க வந்து ஒரு சிக்கலை மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே அஷ்டம சனியில் நிறைய பிரச்சனைமா கூட்ட கூட்டு தொழிலை நான் வந்து கண்டினியூ பண்ணுறதா இல்லை கூட்டு தொழிலேருந்து வெளில வந்துடாமா, ஏற்கனவே கூட்டு தொழில் அவ்வளோ வந்து கடகத்துக்கு செட் ஆகுமானா அது வந்து ஒரு ரொம்ப என்ன சொல்கிறது அவ்வளோ சிறப்பாக இருக்காதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். இந்த காலகட்டம் வந்து கடகத்துக்கு நம்ம கூட்டு தொழிலில் பிரச்சனை இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அஷ்டம சனியை கடந்து வந்திருக்கோம் இல்லையா? அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ கூட்டு தொழில் நாங்கள் புதுசாக வைக்கணும்னாலும் இல்லை கூட்டு தொழிலில் வந்து நாங்கள் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளணும் அப்படின்னாலும் என்ன மாதிரியான வழிபாடுகளை வந்து நம்ம பின்பற்றலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, திங்கட்கிழமை தோறும் நீங்கள் வந்து உக்ர தெய்வங்கள் வழிபாடு செய்வது, சமயபுரம் மாரியம்மன், பாம்பை வந்து குடையாக வைத்திருக்கக்கூடிய தெய்வங்கள், சமயபுரம் மாரியம்மனுக்கு இப்போ ஐந்து தலைநாகம் வந்து பாம் குடையாக இருக்குது. பண்ணாரி மாரியம்மன், புன்னைநல்லூர் மாரியம்மன், அதே போல் காளி வழிபாடு, துர்கை வழிபாடு, இதெல்லாம் செய்யும்பொழுது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நிறைய வந்து வெள்ளை பொருட்களை தானம் கொடுப்பது, அன்னதானம் செய்வது, இதெல்லாம் செய்ய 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 உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். தண்ணி, அதே மாதிரி தண்ணி வாட்ரு தானம் செய்யும் பொழுது இந்த தண்ணீர் பந்தல்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா இந்த வெயில் காலத்தில். இல்லை இந்த தண்ணி யாருக்காவது ஏற்பாடு பண்ணி நீங்கள் கொடுக்குறீங்க. இப்போ ஒரு கிரிவலம்லாம் போகிறாங்க, அவங்களுக்குலாம் தண்ணி கொடுக்கும்போதெல்லாம் இந்த பிரச்சனை தீரும். அதே மாதிரி அன்னதானம் பண்ணுறோன்னா கூட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியும் வைத்து கொடுக்கும்பொழுது தான் இந்த இது முழுமை பெறும். அதே போல் ஒரு பதினோரு ரூபா இருபத்தோரு ரூபா சில்லறை பணம் மேலே வச்சு குடிச்சிடோம்னா அந்த அன்னதானம் இன்னும் வந்து சிறப்பாக இருக்கும். எப்போ வந்து நம்ம என்னதான் அன்னதானம் பண்ணாலும் மேலே அந்த சுக்கிரன் தான் சில்லறை பணம், அதை வைத்து கொடுக்கும்பொழுது இன்னும் அவங்களுக்கு வந்து ஒரு மனமும் வந்து அதை பெற்றுக்கொள்ளும்போது நம்ம சொல்லுவோம் இல்லையா, வாய் வாழ்த்தாட்டினாலும் வயிறு வாழ்த்துட்டோன்னு, அந்த மாதிரி ஒரு அருமையான பலன்களை நீங்கள் கண்கூடாக காணலாம். கடகத்தை பொறுத்த வரைக்குமே ஏன்னா ஏழாம் இடம் வந்து சனியுடைய வீடாக வரும். அவரே இப்போ வந்து எட்டுக்குரியவராகவும் வந்து இருப்பார். அதனால் இந்த காலகட்டம் அது நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, ராகுவும் அந்த இடத்துல வந்து அமர்றதுனால ஒரு எந்த காலம் நல்லா ஸ்மூத்தாக போகிற மாதிரி இருக்கும், திடீர்னு ஒரு பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்கும் தசாபுத்திலாம் சிறப்பு இல்லாத போது. ஏன்னா இந்த சர்ப கிரகங்கள்லாம் கண்ணி வைக்கும் நேரத்தில் ஒரு செயலை செஞ்சுருவாங்க. அதுக்கு தான் இந்த வழிபாடுகள். எப்பவும் ஒரு செயலை செய்கிறோம் அந்த காலகட்டம் அப்படின்னும் பொழுது எட்டு ஏழுலலாம் வந்து அந்த அசுப கிரகங்கள்லாம் தொடர்பு கொள்ளும் பொழுது ரொம்ப கவனமாக நம்ம உறவுகளையோ அதே போல் நம்ம அந்த கூட்டு தொழிலில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப அந்த சூழல்களில் அந்த நாட்கள்லாம் ரொம்ப கவனமாக கையாளணும். அதனால் உங்களுடைய பர்சனல் horoscope பை வந்து ஒரு தடவை ஆய்வு பண்ணிக்கொள்வது உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும்.